Praise the Lord. இன்றைய நாளுக்கான வேத வசனம், நம்மை உண்டாக்கின கர்த்தருக்கு முன்பாக நாம் பணிந்து குனிந்து முழங்கால் படியிட கடவோம் வாருங்கள். சங்கீதம் தொண்ணூத்தி ஐந்து ஆறு. நமக்கு ஒரு காரியம் ஆகணும், ஒரு வேலை நடக்கணும்னா அவங்க யாரு என்ன எப்படின்னு தெரியாம அவங்க காலை பிடிக்க கூட தயங்க மாட்டோம். ஏன்? ஏன்னா அப்போதைக்கு நம்ம யோசிக்கிற காரியம் நமக்கு நடந்துடணும். நம்ம எதை நினைக்கிறோமோ அதுல நம்ம சக்சஸ் ஆயிடணும், நமக்கு ஒரு வெற்றி கிடைச்சிடணும். அதுக்காக அவங்க யாரா இருந்தாலும் சரி, எவ்வளவு பணம் செலவானாலும் சரி, அவங்க காலில் விழவும் தயங்க மாட்டோம், பணத்தை செலவு பண்ணவும் தயங்க மாட்டோம். ஆனா உண்மை என்ன தெரியுமா? ஜெயம் என்பது கர்த்தரால் மட்டும்தான் வரும். நமக்கு காரியங்களை வாய்க்க பண்ணுகிறவர் அவர் மட்டும்தான். காரிய சித்தி கர்த்தரால் வரும் என்பதை அறிந்திருந்தும் கூட மனிதர்களை நாம் பின்பற்றி கொண்டிருக்கிறோம், மனிதர்களுடைய ரெக்கமெண்டேஷன்ஸ்க்காக அலைஞ்சு கொண்டிருக்கிறோம். ஆனா வேதம் சொல்லுகிறது, நம்மை உண்டாக்கின கர்த்தருக்கு முன்பாக நாம் பணிந்து குனிந்து முழங்கால் படியிட்டு அவரை மாத்திரம் தொழுது கொண்டோம் என்றால் நிச்சயமாகவே நன்மைகளின் நாயகன் நமக்கு நன்மைகளை செய்வார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.